JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள்.
முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீறி வரும் சீமான் அப்படின்ட்டு சீமான் அந்த பாட்டு வந்து ஏற்கனவே யூடியூப்ல இருந்ததை அப்படியே எடுத்து காப்பி பண்ணி ஜெராக்ஸ் பண்ணி போட்டேன். அத வந்து வயலண்டா இருக்கான், வன்முறையா இருக்கான். அந்த பாட்டை நீ டெலீட் பண்ணுனா அவனுங்களே டெலீட் பண்ணிட்டானுங்க. பாட்டே இல்லை, இருந்தாலும் மீண்டும் நான் அதை வந்து ஒண்ணுமே இல்லை, அதுல அப்புறம் எதுக்கு இருக்கணும், டெலீட் பண்ணிட்டேன். அது வந்து வயலண்ட் ஆயிருச்சான், என் மீது நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறானுங்க. எங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறானுங்க. இன்னைக்கு தான் சரி புது பதிவு போடும்போது பார்த்தேன். நானும் சில முக்கியமான பதிவுகளை மக்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அவன் சொல்றதை, ஏன்னா அவன் வீட்டுல தானே நம்ம வாடகைக்கு இருக்கிறோம், அவன் சேனல் தானே நாம சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால அந்த பாட்டை ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த பாட்டு அவன் அனுப்புன மெசேஜ் இதுதான், பாத்துங்க. இந்த பாட்டை நான் திருப்பி இது யூடியூப்ல இருக்க அந்த லிங்க் கீழே கொடுக்குறேன், போய் பாத்துக்குங்க. அதெல்லாம் அழிக்க மாட்டான் திருட்டு பையன். மு க ஸ்டாலின அவங்களுடைய அடிப்பொடிகள் சீமானை பத்தி கேவலமா திட்டுறானுங்க, அதை டெலீட் பண்ண மாட்டான், அது வன்முறை கிடையாது. ஆனா நாம ஸ்டாலினை பத்தி போட்டோம்னா அவரு பணம் கொடுக்கறதுனால, விளம்பரம் கொடுக்கறதுனால, அவரு ஆளுங்கட்சி மோடிக்கு அடிமையா இருக்கிறதுனால அவங்க சொல்றதான் யூடியூப் கேட்கும். பணம் பாதாளம் வரைக்கும் பாயும், அதிகாரம் சிவலோகம் வரைக்கும் பாயும். இதுதான் இது உண்மை. சரியா? மேற்கொண்டு பாருங்க.
நான் பதிவு போட்டு ஒரு மாசம் ஆகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொன்ன அதே காரணம் தான். YouTube corporate channel, medical mafia channel, the world syndicate mafia கூட்டமைப்பை சார்ந்த யூடியூப், கூகுள் அவங்க சில கட்டுப்பாடுகளை போட்டிருக்கிறாங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு உள்ள போனீங்கன்னா அதுல உங்களுக்கு எல்லாம் போட்டிருப்பாங்க. அதன்படி நடந்தா உங்களுக்கு மானிட்டேஷன் பிச்சை போடுவாங்க. அதாவது உங்க சேனலை பத்து லட்சம் பேர் பார்த்தா பத்தாயிரம் பேர் தான் பார்த்தாங்க அப்படின்னு காட்டுவான். சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தா பத்து லட்சம் இருக்கும், ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும். எவ்வளவு பேரா பார்த்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தா பத்தாயிரம் பேர் இருக்கும். மிச்சம் ஒன்பது லட்சம் பேரு செத்து போயிட்டாங்க சப்ஸ்கிரைபர்ஸ். அந்த பணத்தை எல்லாம் அவன் கொள்ளை அடிச்சு அவன் நம்ம வீடியோல சம்பாரிச்ச பணத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு பாட்டில் தேனைய நான் அந்த தேனி, இப்ப தேனி கூடு கட்டுது இல்லையா, கஷ்டப்பட்டு பூக்கள்ல இருந்து தேனை கொண்டாந்து லட்சக்கணக்கான தேனீக்கள் தேன் கூட்டுல சேர்த்து வைக்கும். அது சேர்த்து வச்சு அமாவாசை அன்னைக்கு குடிக்கலான்னு பசியோட காத்துக்கிட்டு இருக்கும். பாவம் வேலைக்கா வேலைக்கார தேனீக்கள் லட்சக்கணக்கானது குட்டியும் கிட்டியும் குழந்தையுமா அந்த கூண்டுல ஒட்டிக்கிட்டு இருக்கும், மழையிலையும் வெயிலையும் குளிர்லையும். அது அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மொத்தமா தேனை சேர்த்து வச்சு நாம எப்படி தீபாவளி பொங்கல் கொண்டாடுறோம், சரக்கு அடிச்சுட்டு சிக்கன் ரெண்டு கிலோ வாங்கி நல்லா ஆக்கி தின்னுவோம், புது ட்ரெஸ் போடுவோம். அந்த மாதிரி எங்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு தீபாவளி பொங்கல் தான் இந்த தேனீக்களுக்கு. அந்த தேனி அவன் பண்ணுவான், என்ன பண்ணுவான், நெருப்பு வச்சு எல்லா தேனியும் கொன்னு அப்படியே தேன் கூட்டை எடுத்து அப்படியே ஃபுல்லா நக்கிட்டு போவான். இந்த தேனீக்கள் பசியோடு சாவோம். அங்க மிச்சம் கிச்சம் கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கு பாத்தியா, தப்பிச்ச தேனீக்கள் அதுல ஒட்டி அந்த தேனை குடிச்சிட்டு திருப்பி கூடு கட்டு திருப்பி கொள்ளையடிப்பான். இதான் இதே மாரி நாம வீடியோ போட்டு லட்சக்க பத்து லட்சம் பேர் பார்த்தானா பத்தாயிரம் பேர் தான் பார்த்தான்னு சொல்லிட்டு காட்டி நாக்கில் அந்த கொஞ்சோடு தேன் இருக்கிற மாதிரி நம்ம தேனிய தேனை கொள்ளையடிக்கிற மாதிரி நம்ம பணத்தை கொள்ளையடிச்சிட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொள்ளையடிச்சிட்டு நம்மளுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புவோம். இதான் நீங்க போட்ட வீடியோவுக்கு வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. நான் நிறைய செக் பண்ணிட்டேன். வீடியோவில் இருக்கிற அந்த வியூவர்ஸ் வந்து பத்தாயிரம் பேர்னா அதுல வந்து ஐயாயிரம் ரூபாய் தான் காட்டும். நம்மளுக்கு வந்து ரொம்ப கேவலமா பழி வாங்குறோம். அரசியல்வாதிகளை பத்தி போடுறோம் இல்லையா, உண்மையை பத்தி போடுறோம் இல்லையா, அவன் பாதிப்பு ஏற்படுது இல்லையா, கார்பரேட் தான் சேனல் நடத்துறது, அவனுக்கு எதிராக நம்ம போடுறதுனால அவனுக்கு விளம்பரம் கொடுக்காம நம்மள இந்த அரசியல்வாதி மு க ஸ்டாலின் எப்படி சீமான பழி வாங்குறாரோ, மோடி எப்படி எடப்பாடி பழனிசாமி மத்தவங்களை பழி வாங்குறாரோ, எதிர்கட்சி அரசியல்வாதி காங்கிரஸை பழி வாங்குறாங்களோ, அதே மாதிரி அவன் வீட்டுல வாடகைக்கு இருக்கிறவன் வாடகைக்கு இருக்கிறவன் சொல்றதுதான் கேட்டாகணும். நாம அப்படி கிடையாது. நம்ம வியூவர்ஸ் முன்னூறு பேரை தாண்ட மாட்டேங்குது. எவ்வளவுதான் உயிரை கொடுத்து வர எதிர்காலத்தை பத்தி போட்டாலும் நூறு இருநூறு முந்நூறு பேருக்கு மேல தாண்டாது. பிரேக் போட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருவான். அப்புறம் என்ன மைத்துக்கு தான் நான் போடணும். வார வாரம் நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறிக்கிட்டே போகுது. பதினோராயிரம் பேர் இருக்கிறான் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த ஒரு மூணு மாசத்துல மட்டும். ஆனா வீடியோ நூறு பேரு, நூத்தம்பது பேரு, முந்நூறு பேரு. அவன் பிச்சை போடுறான் நாய். பதினோராயிரம் பேர் பா பாக்குறாங்க, அதுக்கு மேலேயும் பார்ப்பாங்க, பன்னெண்டாயிரம் பேர் பார்ப்பாங்க. அதனாலதான் பா பார்க்கிறவன் ஆயிரம் பேருனா அதுல நூறு பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயிரம் பேர் நம்ம வீடியோ பார்த்து பிடிச்சு பார்க்கறானா, ஆயிரம் பேர் பார்க்கறானா அதுல நூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஆனா இந்த நாய் சப்ஸ்கிரைப்ஸா ஏத்துவான். ஆனா ஆயிரம் பேர் பார்த்தா நூறு பேர் தான் பார்த்தேன்னு காட்டுறான் இவன். இதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க என்னைய? அதனால வீடியோ போடுறதுக்கே இஷ்டம் இல்லை. எப்பயாவது ஒரு பதிவு போடுவேன். அந்த பதிவு கூட மற்ற சேனல் மாதிரி இந்த மாதிரி அவர் இப்ப டாஸ்மாக் ஊழலில் மு க ஸ்டாலினை நான் ஏற்கனவே போட்டேன், நான் போட்டதுதான் இப்ப நடந்துகிட்டு வருது. அது முதல்ல போய் செக் பண்ணிக்கோங்க. இப்ப என்ன சீமானுக்கு நடக்குதோ, ஸ்டாலினுக்கு நடக்குதோ, மோடிக்கு நடக்குதோ, பாகிஸ்தான் போர் வர்றதை பத்தி நான் ஏற்கனவே பதிவுல சொல்லிட்டேன் மூணு மாசம் முன்னாடியே. அது இப்ப நடக்குது. நான் டெய்லி இவங்க போ நடக்கிறதையே போட்டு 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 பணம் சம்பாதிக்கின்ற ஆசை எனக்கு கிடையாது. நான் போடுற வீடியோ செந்தில் பாலாஜியை கைது பண்ண போறாங்க, மு க ஸ்டாலினை கைது பண்ண, இந்த மாதிரி சின்ன சின்ன தனிப்பட்ட மனிதனை பத்தியே போட மாட்டேன். நான் போடுற பதிவு மொத்த இந்தியாவுக்கும் மொத்த உலகத்துக்கும் மொத்த தமிழ் மக்களுக்கும் முக்கியமான பதிவைத்தான் நான் போடுவேன். எல்லாருக்கும் அது பயனளிக்கும். அது ஆறு மாசத்துக்கு அப்புறம் நடக்க போகுதுன்னா அதை மூணு மாசம் முன்னாடி நான் போட்டுருவேன். நான் போடுறதுதான் இப்ப நடந்துகிட்டு வருது. முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்ப விஷயத்துக்கு வரேன். இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்காது, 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 சத்தியமா வராது. நீங்க நிம்ம நிம்மதியா நம்பிக்கையோட இந்திய மக்களும் தமிழக மக்களும் அனைத்து மாநில மக்களும் சந்தோஷமா இருக்கலாம். இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்காது. ஏன் நடக்காது, எதை வச்சு சொல்ற அப்படின்றீங்க? மூன்று காரணங்கள். முதல் காரணம், இந்திய அரசாங்கம் அரசியல்வாதிகளை நம்பி இருக்கிறது. ராணுவம் அப்பாவி ராணுவம், அப்பாவி ராணுவ வீரர்கள் சரியா உணவு கூட கொடுக்கறது கிடையாது. ராணுவ வீரர்களுக்கு வெளியே சொன்னா டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க, இல்ல தண்டனை கொடுப்பாங்க. அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராணுவம் அரசியல்வாதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. போன வாட்டி காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது இருபது ராணுவ வீரர்கள் தலையை வெட்டி கொன்னுச்சு பாகிஸ்தான் ராணுவம். ஏதாவது நடவடிக்கை எடுத்தானுங்களா? ஒண்ணுமே இல்லை. இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கூட இந்த எலெக்ஷனுக்காக பண்ணது. இருபது ஒரு பத்து பஞ்சு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்களே, அப்போ எப்படி உள்ள வந்தாங்க? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா ஆதார் கார்டுல பேரை போடு, போட்டோ போடு, கைரேகை வையி, அது எல்லாம் கேட்பானுங்க. கிரிமினல் மாதிரி ஸ்டேஷன்ல வாங்குற மாதிரி வாங்குவானுங்க நம்ம கிட்ட. நீட் தேர்வு எழுதுற மாணவி கிட்ட கொண்டையை சோதிக்கிறது, தோடை சோதிக்கிறது, ஜாக்கெட்டை சோதிக்கிறது, பிராவை கழட்டுன்றது, தலைமுடி அவுத்து பாருன்றது, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா மோசடி பண்ணிடுவாங்களாம். ஆனா இந்தியாவுக்குள்ள வந்து இருபது பேரை சுட்டு கொண்டு இருக்கா, அது கிட்ட ஏதாவது நோட்டீஸ் சொல்லுவாங்க. அப்ப ராணுவம் வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்காக போயிருந்தாங்க, மோடிக்காக போயிருந்தாங்க, இதை எதிர்பார்க்கல, அவங்க திருத்தமா வந்துட்டாங்க, அதெல்லாம் சொல்லுவான். உடனே தீவிரவாதிகளை ஒழிக்கிறதுக்கு ஐநூறு ரூபா ஆயிரம் ரெண்டாயிரம் நோட்டை ஒழிப்பான். இது ஒரு காரணம். முதல் காரணம், பாகிஸ்தான் வந்து அரசியல் ராணுவம் அரசியல்வாதிகள் கட்டுப்பாட்டுல கிடையாதுங்க. குரங்கு கையில பூமாலை.
இந்திய ராணுவம் அரசியல்வாதிகள் கையில மாட்டிக்கிட்டு அடிமையா இருக்கு. அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் இந்த இந்திய ராணுவம் கேட்டாகணும். அப்படிப்பட்ட ஒரு அடிமை சூழ்நிலை இந்திய ராணுவத்துக்கு இருக்கு. இந்திய ராணுவத்துக்கு இந்தியாவில் சுதந்திரம் கிடையாது. ஆனா பாகிஸ்தான்ல அரசியல்வாதிகளுக்கு மதிப்பு கிடையாது. அங்க ராணுவம் தான் பிஸ்தா. அது எடுக்கிற முடிவுகளுக்கு தான், ராணுவத்துக்கு தான் கட்டுப்பட்டு பாகிஸ்தான் பிரதமர், ஜனாதிபதி எல்லாம் கையை கட்டி நிற்கிறத போட்டு தள்ளிடும். அந்த ராணுவம் வந்து குரங்கு பூமாலை கிடிச்சுன்னு வச்சுக்கோ, அவனுக்கு வந்து தாக்குவானுங்க, கொல்லுவானுங்க. ஆனா இந்திய ராணுவம் ஒண்ணுமே பண்ணாது. ஏன்னு கேக்குறீங்களா? இந்திய ராணுவம் கையில் ராணுவம் இல்லை. ராணுவம் வந்து இந்திய ராணுவம் வந்து அரசியல்வாதி கையில் அடிமையாக இருக்கிறது. அவர்களால் சுயமாக முடிவெடுக்க முடியாது. ஆனால் இப்ப மோடியோட கூட்டத்தை கூட்டத்தை கூட்டி இந்திய ராணுவம் சொந்தமாக முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சும்மா மக்களை ஏமாத்த சொல்லிட்டு அவங்க தான் உத்தரவு போடுவாங்க. ஜனாதிபதி தான் முப்படைக்கும் ராணுவத்துக்கு உத்தரவு போடணும், போர் தொடுக்கணுமா அணுகுண்டு போடணுமான்னு. ஆனா அந்த ஜனாதிபதி இருக்கிறாங்க இல்லையா, இப்போ ஒரு அம்மா கருப்பா இருப்பாங்களே, கோயிலுக்குள்ள கூட விடல, அதை கேட்க துப்பு இல்லை அவனுக்குமே. அந்த அம்மா வந்து இந்திய மோடி, அமித்ஷா, ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு அடிமை. அவங்க என்ன சொல்றாங்களோ தலையடிக்கிற கையெழுத்து போட்டுருவாங்க, இல்லாட்டா அவங்கள போட்டு தள்ளிடுவாங்க ஜனாதிபதியவே. நம்ம ஆர் எஸ் எஸ் இயக்கமும் மோடி அமித்ஷாவும். மோடி அமித்ஷா நிர்மலா சீதாராமன் வேலைக்காரன் தான். சோ முதல் காரணம், இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டா இந்திய ராணுவம் இந்திய அரசியல்வாதிகளுக்கு அடிமையா இருக்கு. இந்திய ராணுவம் சுயமாக முடிவெடுக்க முடியாது. அரசியல்வாதிகள் உத்தரவு போட்டு ஜனாதிபதியை கையெழுத்து போட சொல்லி சொன்னா தான் போகும். அப்படி போர் நடந்தா தன்னுடைய அரசியல் காரணங்களுக்காக பெரிய அளவுல போர் நடத்த மாட்டாங்க. இங்கிருந்து எல்லையில போயிட்டு நாலு பொட்டல் பொட்டல் காடுகளை அங்க குண்டை போட்டு ஆக நாங்க தீவிரவாதிகளை அழித்து விட்டோம் அப்படின்னு இங்க பீத்திக்கிட்டு ஓட்ட வாங்கி அரசியல் பண்ணி தான் சொத்தையும் பதிவும் காப்பாத்திக்குவாங்க. மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஆர் எஸ் எஸ் இயக்கம் பலியாக போறது ராணுவ வீரர்கள் தான். ஆனா பாகிஸ்தான்ல அரசியல்வாதிகள் டம்மி, அங்க ராணுவம் தான் அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் பேருக்கு தான் இந்திய பிரதமர் ஜனாதிபதி. பாகிஸ்தான்ல முழு கட்டுப்பாடும் ராணுவ கட்டுப்பாடு இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா தாக்குவாங்க, போவாங்க. இது ஒரு காரணம். ரெண்டாவது முக்கியமான காரணம், இப்ப ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுக்க போறேன், ட்ரம்ப் தாக்க போறேன், நீ அணுகுண்டு தயாரிக்க கூடாது, நான் தாக்குறேன் சொன்னான் இல்லையா, ஏன் பண்ணல? இவன் பண்ணவே முடியாது. ஏன்னா இவங்க கிட்ட உலகத்துல உலகத்துல இருக்கிற நாடுகள் கிட்ட அந்த அதிபர்கள் கிட்ட அதிகாரமே இல்லை. எல்லாம் வேர்ல்டு பேங்க், உலக பேங்க். இத பாரு, இந்த world bank, Rothschild, Illuminatis, the mafia syndicate, உலக வன்முறை கூட்டமைப்பு கையில் தான் மாட்டிக்கிட்டு முழிக்குது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவுக்கு நூறு லட்சம் கோடி கடன் கொடுத்துருக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன் கொடுத்துருக்குறாங்க, பாகிஸ்தானுக்கு ஒரு லட்சம் கோடி கடன் கொடுத்துருக்குறாங்க. அவ போர் நடந்தா பாகிஸ்தான் மீது இந்தியா குண்டு போட்டாலோ அல்ல பாகிஸ்தான் இந்தியா மீது குண்டு போட்டாலோ அங்கே உள்ள தொழில் நகரங்கள் தொழிற்சாலைகள் எல்லாம் அழிக்கப்பட்டா நஷ்டம் யாருக்கு? கடன் கொடுத்தவனுக்கு. யாரு? வேர்ல்டு பேங்க். அவன் தான் ஈரான் அமெரிக்கா இப்ப தகராறு நடந்துச்சுங்களா, யூடியூப்ல பரபரப்பா போட்டாங்க, அமெரிக்கா ஈரான் மீது அணுகுண்டு போடுமா, ஈரான் தாக்குதல் நடத்துமா அப்படின்னு போட்டு நல்லா யூடியூப்ல காசை சம்பாதிச்சாங்க. அப்படிப்பட்ட ஈன பிரிவு நாங்க கிடையாது. கடைசியில என்னாச்சு? யூடியூப்லயே போட்டா வேர்ல்டு பேங்க் கிட்ட ஈரானும் அமெரிக்காவும் கடன் இருக்கு, அவங்க சண்டை போட்டா அழிஞ்சதுன்னா கடன் வசூல் ஆகாது. இன்னும் தெளிவா சொல்றியா, ஒரு ஆளு உனக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சண்டை, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அந்த ஊர் எம்எல்ஏ எம்பி பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் கடன் கொடுத்துருக்கிறான். உனக்கு அவன் பக்கத்து வீட்டுக்கு நீ இருக்கிறியா, சண்டை போடுறீ இல்லையா, வேலி தகராறோ குடும்ப தகராறோ சொத்து தகராறோ, ரெண்டு பக்கத்து வீட்டுக்கு சண்டை வந்தா ஒருத்தருங்க ஐம்பது லட்சம் கொடுத்துருவா, இன்னொரு பத்து லட்சம் கொடுத்துருப்பா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு காட்டையும் வீட்டையும் நெற்பயிர்களையும் அதை வித்து கடன் கட்டுறதா சொல்லியிருப்பான், கையெழுத்து போட்டிருப்பான். அது அது அழிஞ்சா யாருக்கு நஷ்டம்? கடன் கொடுத்ததுக்கு நஷ்டம். அதனால இந்தியா நூறு லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு. வேர்ல்டு வங்கியில இருந்து பணத்தை கடனா வாங்கி எல்லா அரசியல்வாதியும் சுருட்டி வாயில போட்டானுங்க. பாரதிய ஜனதா காங்கிரஸ் எல்லாரும் சுருட்டிட்டானுங்க. இந்தியா இப்ப நூறு லட்சம் கடன். ஒவ்வொரு இந்திய மக்கள் தலையிலையும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு. உங்க தலையில இருக்கு மறைமுகமா. அத வரி மூலம் உங்ககிட்ட வசூலிக்கிறான். அத கொடுத்த கடனை கட்ட முடியலைன்னா வட்டிக்கு பதிலா நீட் தேர்வை ப்ரோமெட்ரிக் நாங்க எங்களுக்கு அனுமதி கொடுன்னு கேப்பா கொடுத்துதான் ஆகணும் இந்தியா. ஆனா இப்படி கொடுத்து M sandal B sandal Sagarmala junction எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்கறது, எட்டு வழி சாலை போடுறது, இந்த மாதிரி அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து அதுல சம்பாதிக்க சொல்லி அது வந்து வட்டி வட்டி கட்டுறாங்க இந்திய ராணுவம், இந்திய அரசாங்கம், இந்திய அரசியல்வாதிகள். அவங்க கடன் கொடுத்த வேர்ல்டு பேங்குக்கு அவங்க கீழே இருக்கிற இலுமினாட்டி, இந்த வேர்ல்டு பேங்கோட உரிமை, அந்த வேர்ல்டு பேங்க் எங்க இருக்குன்னா அமெரிக்கா. அது உரிமையாளர் ரோத்சைல்டு என்கிற Illuminatis, the world syndicate head. அவங்க குடும்பம் தான் ஆட்சி செய்யுது உலகத்தையே. எவனெல்லாம் வேர்ல்டு பேங்க்ல கடன் வாங்குறானோ உன்னை அடிச்சா பக்கத்து நாட்டுக்கார அடிச்சா நீ அடி வாங்கித்தாகணும், அவனை மீறி நீ போர் தொடுக்க முடியாது. சோ இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்காது, நடக்காது, நடக்காது. மூணாவது, அப்படி போர் நடந்துச்சுன்னா பாகிஸ்தான் சின்ன நாடுதான்.
இந்தியா பெரிய நாடு தான். இந்தியா பாகிஸ்தான் எல்லா நகரத்திலுமே இஸ்லாமாபாத் எல்லாத்தையும் தாக்குதல் நடத்தினா அணுகுண்டை பயன்படுத்தக்கூடாது ஒரு சட்டம் இருக்கு வேர்ல்டு லெவல்ல. அணுகுண்டை பயன்படுத்த முடியாது. ஆனா பாகிஸ்தான் அணுகுண்டை போட்டுருவான். எங்க போடுவான்? டெல்லியில. எங்க போடுவான்? மோடி வீடு, அமித்ஷா வீடு, நிர்மலா சீதாராமன் வீடு முதல்ல போடுவான். அங்கதான் சாவாங்க. ரெண்டாவது பம்பாய், மும்பை, கல்கத்தா, தமிழ்நாடு. இங்க முக்கியமான தொழில் நகரங்கள் அணு உலை நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கு. கல்பாக்கம் அங்க போட்டானா மு க ஸ்டாலின் அறிவாலயம் தூள் தூளாயிடும். மு க ஸ்டாலின் முதல்ல இருப்பாருன்னு தெரியல. ஆனா நாங்க இருப்போம். நாங்க ஏழாயிரம் உயரத்துல கொல்லி மலை மேல இருக்கிறோம். அங்கெல்லாம் வந்து குண்டை போட்டு குண்டை வேஸ்ட் ஆக்க மாட்டாங்க. அப்ப எங்க நகரங்கள் தொழிற்சாலைகள் அதிகமா இருக்கோ மக்கள் வீடுகள் கூட அவனுக்கு பிரச்சனை கிடையாது. அவனுடைய நோக்கம் அது இல்ல. மக்கள் வீடுகள் மீது குண்டை போட்டு மக்களை கொல்றதுனால அவனுக்கு பிரயோஜனம் இல்லை. எங்க தொழில் நகரம் இருக்கு, எங்க ஃபேக்டரி இருக்கு, மோட்டார் பைக் தயார் பண்றது, கார் தயார் பண்றது, விமான தொழிற்சாலைகள், அணு அணுகுண்டு தயார் பண்றது தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், மின்சார நிலையத்தை முதல்ல தாக்குவான். ரெண்டாவது குடிநீர், கங்கா, காவேரி, யமுனை, சிந்து அந்த நதி எங்கெங்க அணை இருக்கோ சேட்டலைட் மூலம் பிடிச்சி அங்கே குண்டை போடுவான். போட்டுட்டு அவன் செத்துடுவான். அவன் ராணுவம் தானே, இன்னைக்கு செத்தா நாளைக்கு அவன் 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 பாகிஸ்தானே மொத்தம் அழிஞ்சாலும் இந்தியா முக்கிய நகரங்களை அழிக்கப்பட இந்தியா தலையெடுக்க முடியாது. ஆனா இது நஷ்டம் யாருக்கு? வேர்ல்டு பேங்க். அவன் நூறு லட்சம் கோடி கொடுத்துருக்கான். அதனால அவன் போர் நடக்காம தடுத்துருவான். அதனால இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்காது, நடக்காது, நடக்காது. இது சத்தியம். ஆனா சின்ன சின்ன தாக்குதல் நடக்கும். இந்தியா போய் தீவிரவாதிகள் குண்டை போடும், அவன் பாகிஸ்தான் வந்து சுடுவான். உடனே வேர்ல்டு பேங்க் நிறுத்துங்க உங்கள் போரை, நிறுத்தவில்லை என்றால் மரியாதை கட்டுறோம். இந்தியா நீ நூறு லட்சம் கோடி கடனை கட்டிட்டு நீ பாகிஸ்தான் மீது குண்டு போடு, பாகிஸ்தான் நீ ஒரு லட்சம் கோடி கடனை கட்டிட்டு நீ போர் தொடு அப்படின்னா சூத்தி வாங்கி மூடிக்குவாங்க. அப்படி கட்டுப்படலைன்னா ஐக்கிய நாடுகள் சபை யாரு தெரியுமா? World Bank, Illuminatis, the world syndicate mafia. அது அவங்க உடனே சர்வதேச ராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான்ல இருந்து ஒரு ஒரு லட்சம் பேரு, பிரான்ஸ்ல இருந்து ஒரு லட்சம் பேரு, அமெரிக்கால இருந்து ஒரு லட்சம் பேரு, இங்கிலாந்து ஒரு லட்சம் பேர் சொல்லிட்டு சர்வதேச நாடுகள் அமைதிப்படை என்ற பேர்ல பாகிஸ்தான் இந்தியா ரெண்டையுமே அழிச்சிருவானுங்க. புரியுதா? அதனால அவங்களை மீறி இந்த அடிமைகள், பாகிஸ்தான் ஒரு வகையில வந்து சுதந்திரமான நாடு, அது வந்து ராணுவம் கையில இருக்கு. இங்கே அரசியல்வாதிகள் தன்னையும் தன் பதவியும் தன் சொத்தையும் காப்பாற்றிக் கொள்ள சொந்த நாட்டு மக்களையே கொள்வார்கள். மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஸ்டாலின் எல்லாருமே.
இப்ப ச- கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் ராணுவ வீரர்கள் எல்லையில் வரும்போது இந்த வேன் வெடித்து செத்தாங்க பாத்தீங்களா? இப்ப எலெக்ஷன் வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அந்த சமயத்துல இந்த மாதிரி அரசியல் கணக்காக ராணுவ வீரர்களே கொல்ல மக்களையே கொல்லக்கூடிய ஒடிசா, பீகார், இங்க மோடியோட ஊரு அங்கேயே கொல்லும் போது கலவரத்தை ஏற்படுத்தி இந்த இருபது பேர் செத்ததுக்காக அவங்க ப- இந்தியா மாணவர் போர் தாக்கும் நினைக்கிறீங்களா? சத்தியமா நடக்காது. அவன் சம்பாதிக்காக யூடியூப்ல நாய்கள், நிறைய நாய்கள்லாம் வந்து இப்ப இப்ப கத்திக்கிட்டு கிடக்குது. இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்க போகிறது, இந்தியாவின் பிரம்மாஸ்திரம் ரெடியாக இருக்கிறது, இந்தியா தேஜஸ் ஏவுகணை பாய போகிறது, இந்திய பாகிஸ்தான் ராணுவ எல்லையில் இந்திய ஊடுருவியது, எந்த போர் நடக்கலாம், இந்தியன் வல்லமை உலக பெருமை வாய்ந்தது, அமெரிக்க அதிபர் ஆதரவு, ரஷ்ய ஆதரவு, என்னென்ன முடிவும் போட்டு மாமன மக்களை பார்க்க வச்சு நல்லா சம்பாதிச்சு திங்கிறானுங்க நல்லா. நாங்க அப்படிப்பட்ட ஈன பிறவி கிடையாது. ஓப்பனாக போட்டா போய் போய் கம்ப்ளைண்ட் பண்றான் யூடியூப்ல, நாய என் சேனல்ல தடை பண்ணிட்டோம். ஏற்கனவே ரெண்டு சேனல் தடை பண்ணிச்சு யூடியூப், இதையும் தடை பண்ணிட்டோம். நாலாவதா ஒரு சேனல் ஆரம்பிச்சு இதே JOKER TV மாயாவின்னு ஆரம்பிச்சு உன் தாலி அறுப்பண்டா. அதனால ரசிகர்களுக்கும் யூடியூப் ரசிகர்களுக்கும் என்னுடைய தமிழர் தற்காப்பு இயக்கத்திற்கும் JOKER TV மாயாவி நேயர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த சேனல் தடை செய்யப்பட்டால் இந்த கீழே உள்ள அந்த லோகோவை பாருங்க, சிகப்பு கலர் துண்டை போட்டுக்கிட்டு தாடி குறுந்தாடி வச்சுக்கிட்டு மீச இருக்கு இல்லையா, இது வர இதே JOKER TV மாயாவில இந்த சேனல் தடை செய்யப்பட்டால் மீண்டும் நான் ஆரம்பிப்பேன். ஆரம்பிச்சு இந்த யூடியூப் தாலியை நான் அறுப்பேன். இப்ப என்ன தெரியுமா, ஏற்கனவே இஸ்ரேல் காசா போறது இருக்கும்போது அதை பத்தி பேசாதீங்கன்னு போட்டா யூடியூப். யூடியூபர்ஸ் யாரும் இஸ்ரேல் காசா பத்தி போடக்கூடாது, போட்டா உங்க சேனல் தடை பண்ணிடுவாங்க. ஏன்னா அவனுக்கு எது பாதிப்போ அவன் சொல்றதுதான் கேட்கணும். அப்படி ஒண்ணும் உன் காசை வாங்கி பிச்சை பீத்துன்னு அப்படி ஒண்ணும் உனக்கு அடிமையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாய யூடியூப் நாய, நாங்க உண்மையை தான் போடுவோம். சோ இறுதியா பேசி முடிக்க நான் வளவலன்னு பேசி உங்க நேரத்தை வீணாக்க விரும்பல. என்னுடைய நேயர்களே, உலக மக்களே, இந்திய மக்களே, தமிழக மக்களே, அனைவருக்கும் சொல்கிறேன், இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் காசா, இஸ்ரேல் ஈரான் இவங்க மாதிரி நடந்தா நான் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா தரேன். ஆனா இந்திய ராணுவம் போய் கொண்டு பொட்டல்ல குண்டு போடும். பொட்டல்ல வெறும் யாருமே இல்லாத இடத்துல நாலு குண்டை போட்டோம் தீவிரவாதிகள் ஆ, பத்தாயிரம் பேரை அழித்து விட்டோன்னு இங்க வந்து பீத்துவார் மோடி. அங்கே பாகிஸ்தான் எங்கள் வீரர்கள் யாருமே சாகவில்லை, நாங்கள் இந்திய ராணுவ வீரர்கள் ஆயிரம் பேர் கொன்று விட்டோம் அப்படின்னு வாயில சவடால் அடிப்பானுங்க. இந்த வின்னர் ஒரு பட்டுல வடிவேல் போகல, நானும் கோட்டை தாண்டி வரமாட்டேன், நீயும் கோட்டை தாண்டி வரக்கூடாது, பேச்சு பேச்சத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி ஹேய் ஹே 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 அப்படின்னு வாயில ச- சவடால் விடுவானுங்கள் தவிர போரே வராதியா. நிம்மதியா சந்தோஷமா நிம்மதியா இருங்க. தமிழ்நாடு இப்ப தமிழ்நாட்டில் அஹ், இந்திய மாதிரி போர் ஒத்திகையா எப்படிலாம் பில்டப் கொடுக்கறான் பாரு. ஏன்னா இப்படி பில்டப் பாரதிய ஜனதா கொடுத்தா தான் வரக்கூடிய தமிழ்நாடு தேர்தல்ல கொஞ்சம் ஓட்டாவது கிடைக்கும். மக்களுக்காக போராடுற பில்டப் கொடுப்பானுங்க, சண்டை போடவே மாட்டாங்க. அவங்க ஒண்ணு முட்டாள் இல்லை, தமிழக மக்கள் மாதிரி புத்திசாலிங்க. மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் போர் நடந்தா அவங்க வீடு அவங்க யாருமே உயிரோ, மோடியே முதல்ல உயிரோடு இருக்க மாட்டாரு. பாகிஸ்தான் குண்டை போட்டுரும், டெல்லி ஃபுல்லா போட்டுரும். ஒரு அணுகுண்டை போட்டா டெல்லி காலி. அடுத்து பம்பாய், கல்கத்தா, தமிழ்நாடு முடிஞ்சு போச்சு. அடுத்து ஆந்திரா, திருப்பதியே இருக்காது. வெங்கடாஜலபதி தூள் தூளாயிடுவாரு. இது சத்தியமான உண்மை. ஒரு அணுகுண்டு போட்டா அணுகுண்டுக்கு வெங்கடாஜலபதி இவர் வந்து தெய்வம் அப்படிலாம் வெங்கடாஜலபதி தடுக்க மாட்டாரு. ஐயோ, வெங்கடாஜலபதி கோயிலே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பத்து பேர் இருபது பேர் செத்தா லைன்ல நின்று அவர் கோயிலுக்கு வந்து செத்தவங்களே வெங்கடாஜலபதியை காப்பாற்ற முடியல. அப்படி பட்டவர் அவர் கோயிலை காப்பாற்றுவார். அணுகுண்டு போட்டா கலியுகத்துல இதுதான், தெய்வங்கள் தலையிடாது, அவ காப்பாற்றிக்க வேண்டியதுதான். ஆக மொத்தம் இங்க இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்காது, நடக்காது, நடக்காது. இது சத்தியம். ஒரு லட்சம் பந்தயம். அப்பப்ப இங்க இருந்து போய் அவன் எல்லையில போயிட்டு இந்தியா சும்மா ஒரு தாக்குதல் நடத்தி நாங்கள் ஆயிரம் தீவிரவாதிகள் கொண்டு விட்டுறோம் அப்படின்னு கடைசியில பார்த்தோன்னு போன வாட்டி அதான் பண்ணாங்க. போயிட்டு சாதாரண யாருமே இல்லாத பொட்டல்ல நாலு குண்டை போட்டுட்டு ஆயிரம் தீவிரவாதிகளை கொண்டு விட்டோம்னு இந்திய மக்களை முட்டாளாக்கிட்டானுங்க. பாகிஸ்தான் தான் யாரும் சாகலையே, ஆனா அவங்களுக்கு கண்டுக்கல. சரி, எதையாவது எங்களை வச்சு அரசியல் பண்ணிட்டு போனா அவங்க பெருந்தடையா விட்டுட்டு போயிட்டானுங்க. நான் பாகிஸ்தானுக்கு ஆதரவு இல்லை, இந்தியாவை ஆதரிக்கிறேன். ஆனா இந்திய அரசியல்வாதிகள் மோசமானவர்கள், அவர்களை நான் ஆதரிக்கவில்லை. இந்திய ராணுவத்தை பற்றி நான் பெருமைப்படுகிறேன். இந்திய ராணுவம் அப்பாவிகள், அவர்கள் இந்திய அரசியல்வாதிகளுக்கு அடிமையாக இருந்து ஏமாற்றி ஏமாற்றப்பட்டு இந்த செத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப சமீபத்தில் கூட பாகிஸ்தான்ல இருந்து தாக்குதல் நடத்தினாங்க. இந்திய ராணுவ வீரர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் செத்தாங்க. கையில துப்பாக்கி ஒர்க்காவல. இவங்க என்னவே யூடியூப்ல நிறைய பேர் தேஜஸ் இருக்கு, அக்னி இருக்கு, இந்த விமானம் இருக்கு, அந்த விமானம் இருக்கு. அது முதல்ல ஓட, முதல்ல பறக்க விடாது. எதுல ஒர்க் ஆகுது பாதியிலே தொப்புன்னு விழுந்துரும். ஏவுகணை இங்க இருந்து போச்சுன்னு வச்சுக்கோ, பாதியிலே டொப்புன்னு விழுந்து. எல்லாம் ஊழல், ஊழல், ஊழல். கமிஷன் அடிப்படையில் வாங்கப்பட்ட ஆயுதங்கள் எதுவுமே வேலை செய்யாது. யோ, முதல் போர் நடக்குதான்னு பாரிய போய அவங்களுக்கு தெரியும். அதனால்தான் இந்த ரஃபேல் போர் விமானம் வாங்கின இந்த ஃபைல் சீட்ஸ் எல்லாத்தையும் இப்ப நம்ம வீடு எரிஞ்சு போச்சுன்னா நம்பலாம், எவனோ வச்சுட்டானு. ராணுவ பாதுகாப்பு நிறைந்த சிபிசிஐடி, இடி, சாராய கடையில சொன்னது அது ராணுவ இங்க இருக்கிற கோப்புகள்லாம் எரிஞ்சு போச்சான். இவங்களே கொளுத்தி விட்டு எரிஞ்சு போச்சுன்னு கதை கட்டி விட்டுருக்காங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய அரசாங்கம் நேர்மையானவனா யாராவது சீமான் மேல எவனாவது பிரதமர் ஆனானா அவன் கண்டுபிடிச்சவன் இருக்கிறதெல்லாம் இவங்களே கொளுத்தி விட்டு அழிக்கிறாங்க. இப்படிப்பட்ட துரோகிகளுடைய ஆயுதங்கள் எதிரியை கொல்லுமா? நீ சொந்தமா ஏதாவது ஏதோ தேஜஸ் வச்சிருக்கிறியா? நீ முதல்ல விட்டு பாரு, அப்புறம் தான் தெரியும் உன் தேஜஸோட லட்சணம்.
எல்லாம் ஊழல் படி சம்ப எல்லாம் ஊழல்ல உருவானது. எப்படி இது உ- உண்மையா வேலை செய்யும்? யோசிச்சு பாருங்க. கத்தி இந்த இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படம், வடிவேல் படம். அதை கத்தி செஞ்ச போ போரிடும் போது கத்தியை உங்க டொப்பு கத்தி கழண்டு விழும். என்னைய அதை கத்தி கழண்டு விழுது அப்படின்னு கேட்பான். நமது கொள்ளர்கள் தயார் பண்ணதே கொள்ளர்கள் எங்களுக்கு சம்பளம் கம்மியா கொடுத்தாங்க, நீங்க கொடுக்குற பணத்துக்கு இப்படித்தான் செய்ய முடியுமா? அந்த லட்சணத்துல இந்திய ராணுவமும் இந்திய ஆயுதங்களும் இருக்கு. இந்திய ராணுவத்துக்கு நல்லதுதான், வெறுங்கையில போய் சண்டை போட முடியும்? ஆயுதம் வேணாமா? அது எல்லாம் ஊழல வாங்கப்பட்டது, வேலை செய்யாது. போர் வந்தா தான் இந்தியாவோட லட்சணம், ஆயுதங்களுடைய லட்சணம், தேஜஸ் என்ன லட்சணத்துல உருவாச்சு, எவ்வளவு கொள்ளை அடிச்சாங்கன்னு தெரியும். அதனுடைய ஃபைல்ஸ் எல்லாம் எரிக்கப்பட்டு விட்டது. தீ போட்டு கொளுத்திட்டு திடீர்னு தீ ஊத்தி இது சொல்லிட்டானுங்க. எல்லாத்தையும் உண்மையா சொல்லிட்டேன். நீ என்ன நடவடிக்கையோ எடுத்து புடுங்கு, ஒரு மயிலும் புடுங்க முடியாது. இந்தியா பாகிஸ்தான் போர் வராது, மக்கள் நிம்மதியா இருக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.